வணக்கம்ப்பா. தொண்டை கரகரப்பாக இருந்துக்கிட்டு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு 5-6 துளசி இலையும் ஒரு 2 மிளகையும் வச்சு சுத்தமாக துளசி இலையை கழுவிடணும். வாயில் போட்டு நல்லா மென்று அந்த எச்சியோடு நம்ம முழுங்கிட்டோம்னா காலையிலையும் சாயந்தரம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சளி பிரச்சனை சரியாக போயிடும். அந்த கரகரப்பெல்லாம் சரியாக போயிடும். அப்புறம் துளசி சாறு நிறையா கூட இவ்வளோ துளசி எடுத்து நல்லா கசக்கி அலசிட்டு கசக்கி அந்த சாறு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு தேன் ஒரு சுத்தமான தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிறாக இருக்கும்போது குடிச்சு வரலாம் இந்த சளிக்கு. அப்புறம் துளசி ஒரு 5-6 துளசி, ஒரு 2-3 மிளகு, கற்பூரவள்ளி இலை 2, இதை பூரா லேசாக தட்டி நசுக்கி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆன பிறகு அந்த கஷாயத்தை பனங்கற்கண்டு போட்டு குடித்து காலையிலேயும் சாயந்தரம் குடிச்சு வரலாம். சளிக்கு இப்படி ஏகப்பட்ட வைத்தியங்கள் இருக்குது. ஏதாவது ஒன்று செஞ்சு இந்த பனிக்காலத்தில் நீங்கள் குழந்தைகளுக்கு இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த சளி பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும்ப்பா.